ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேன் பாருங்கள், ரொம்ப மெதுவாக ஓடுது. இது எப்படி வேகமாக ஓட வைக்கணும்னு பார்க்கலாம். இப்போ கடையில் இது மாதிரி ஃபேன் கண்டென்சர் கேட்டோம்னா கொடுப்பாங்க. அது நாற்பது ரூபா தான் வரும். நாங்கள் எப்படி மாட்டுறோம்னு பார்க்கலாம். இப்போ பழைய ஃபேனில் பாருங்கள், ஆல்ரெடி ஒரு கண்டென்சரை மாட்டியிருப்பாங்க பாருங்கள். அது ரெண்டு ப்ளூ கலர் ஒயர் வருது பாருங்கள், அதான் கண் பழைய கண்டென்சர் ஒயரு. அதை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம புது கண்டென்சர் ஒயர் மாற்ற போகிறோம். முடிஞ்சால் அதை ஃபோனில் ஃபோட்டோவோட எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கா ஃபேன்லேருந்து வர்றது மேலே பிளாக்கு, நடுவில் எல்லோ, கீழே சிவப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டரை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. இருக்கிற மாதிரி தான் நம்ம அப்படியே கொடுக்கணும். இந்த பழைய கண்டென்சரை நம்ம வந்து கழட்டிடுவோம். கண்டென்சரை நம்ம கழட்டிட்டோம். புது கண்டென்சரை இந்த பாருங்க, ரெண்டு ஒயிட் கலர் ஒயரு, அது எல்லோவில் மாட்டி நம்ம ஃபஸ்ட்டு நடுவில் வச்சு டைட் பண்ணிடுவோம். இருக்க மாதிரி நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதே மாதிரி நம்ம மாட்டிடலாம். ரொம்ப ஈஸி தான். டைட்டு நல்லா வைக்கணும். அதே மாதிரி கீ ஒயரை கனெக்ட் பண்ணிடலாம். டைட்டு வச்சுட்டு எல்லா ஒயரையும் நல்லா இழுத்து பார்க்கணும், லூஸாக இருக்கா இருக்கான்னு. அதே மாதிரி வயரையும் நல்லா கீழே உரச அளவுக்கு மேலே எடுத்து தூக்கி விட்டுறணும். இப்போ கப்பை போட்டுடலாம். கப்பும் கீழே உரசக்கூடாது, இந்த மாதிரி கேப் போட்டு மாட்டணும். இப்போ பாருங்கள் ஃபேன் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.